மாருதி சுசுகி டிசைர்ல ZDI top end model வண்டி பற்றி தான் பார்க்க போறோம். இது ஒரு 2013 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல விருதுநகர் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா தெளிவா இருக்கும். AC, power steering, power windows, alloy wheel எல்லாமே வந்து வந்துடுது. உள்ள இன்டீரியர்லாம் நல்லாவே வந்திருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. டபுள் ஏர் பேக், ABS எல்லாமே வந்து வந்துடுது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 4,80,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம். வண்டி பார்க்குற லொகேஷன் MPA ஆட்டோ கன்சல்டிங் வரும். நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே வந்து ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. இதோட முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு. டேரெக்டாக அங்கே விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டீசல் கார் சன்ரூஃபோட தேடுறீங்களா உங்களுக்கு? அதுவும் ஹோண்டா சிட்டில VX top end model, alloy wheel, ABS, ஏர்பேக்கோட, button ஸ்டார்ட்டோட, முக்கியமாக இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்மார்ட் கீயோட ஒரு வண்டி அவைலபிளாக வந்திருக்கு நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல. 2014 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. ஐடிடி வேரியன்ட். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லாவே வந்திருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க, அருமையா இருக்கும். குரூஸ் கண்ட்ரோல் முதற்கொண்டு வந்துருது. இந்த வண்டிக்கான பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5,25,000க்கு உங்களுக்கு ஒரு sunroof car, VX top end model வண்டி. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வேணும்னா நம்ம MP ஆட்டோ கண்டிஷன் வருவாங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்துக்கலாம். உங்க நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல் தமிழ் 24 இருக்கு. டேரெக்டாக அங்கே விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சாண்ட்ரோல இன்ஜின் ரொம்ப தரமா ரொம்ப குவாலிட்டியா ஒரு வண்டியை தேடுறேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த வண்டி வந்து ரொம்ப சூட்டபிளான வண்டியா இருக்கும். 2014 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷன்ல வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோட வண்டி அவுட்லுக்லாம் சூப்பரா சாண்ட்ரோ ஜிங் வந்து சேல்ஸுக்கு வந்து வந்திருக்குங்க. நம்ம MP ஆட்டோ கண்டிஷன் ஷோரூம்ல தான் வந்து வந்திருக்கு. தென்காசி மாவட்டம் PAVOORCHATRAM அங்கே தான் வந்து அமைஞ்சிருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, தரமா இருக்கும். இன்டீரியர் சீட் கவர் ஆகட்டும், உள்ள ஏசி ஆகட்டும், எல்லாமே ஒர்க்கிங் தான் சொல்லியிருக்காப்ல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசியிருந்தாங்களா. இவங்களை Contact பண்றதுக்கான நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதோட முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அங்கே விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஹியூண்டாய் இயான்ல மேக்னா வேரியன்ட்ல எக்ஸ்ட்ரா அலாய்வில் போட்டு வண்டியை சும்மா ஜம்முன்னு தேடுறீங்களா? உங்களுக்கு ஒரு தரமான கார் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம MP ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 model, 17 registration, number of owner பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. லுக்கை பார்த்தா தேர்ட் ஓனர் மாதிரி இருக்கா. வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். இன்ஜினுமே பக்காவா இருக்குங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சீட்டெல்லாம் பக்காவா இருக்கு. சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். AC, power steering, power window எல்லாமே வந்து வந்துருது. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்கும். JBL speakers எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 3 லட்ச ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி சூப்பரான பெஸ்ட் பிரைஸ் பேசி இருந்து எடுத்துக்கலாம். இவங்க நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Maruti Suzuki Swift ZDI plus, button start, alloy wheel, ABS, air bag, இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட வரக்கூடிய வண்டி. 2018 model, 19 registration, number of owner பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைனா இருக்கட்டும், இன்டீரியரா இருக்கட்டும், எக்ஸ்டீரியரா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரான கண்டிஷன்ல இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,90,000 மட்டும் சொல்றாங்க. 6,90,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி பேசியிருந்தாங்களா. உள்ள இன்டர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஸோ வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு டீசல் வேரியண்ட்ல டாப் எண்ட் மாடல் வண்டி, அதுவும் மாருதி சுசுக்கில தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்க. 6,90,000ங்கிறது ஃபிக்ஸ்ட் பிரைஸ்ல. நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாம். ப்ளஸ் ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்கு. 6 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் பண்ண முடியும். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு.
நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.